இல்லாத எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த அளவுக்கு புள்ளி ஸ்ட்ராட்டஜி இல்லாம அவங்க பேசவே மாட்டாங்க, அறிக்கை வரவே வராது. அவங்கள ஒரு வேளை நாம அந்த அவங்க அறிக்கை வந்து அந்த அறிக்கைக்கு எதிர்த்து யாராவது கொல். தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, kallakurichi கள்ளச்சாராய விவகாரம் ரொம்ப உச்சத்தை அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டோர் உயிர் பலி நடந்திருக்கு. இதுக்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா இந்த சூழ்நிலையில அங்க ஒரே ஒரு முதல் மரணம் அடையும் போதே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து உடனடியா அறிக்கை விட்டார். இது வந்து மிகப்பெரிய அளவுல இது ஒரு பெரிய விஷயம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து சாராயம் அங்க திருட்டுத்தனமா நடந்திருக்குது, இது முறைகேடு நடந்திருக்குது, அங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாமே அலட்சியத்தால நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய அறிக்கை விட்டிருந்தாரு. ஆனா அதை மறுத்து அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில இருந்த கலெக்டர் வந்து அன்னைக்கு மாலை வந்து இல்ல, இது வந்து வேற விவகாரத்துல வந்து இது நடந்தது, இது சாராயத்தால நடக்கல, எங்க மெடிக்கல் காலேஜ்ல வந்து அப்படி ஒரு சம்பவம் நடக்கல அப்படின்னு சொன்னாரு. அடுத்து ஒரு சிறிய ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் உடனே அவர் வந்து பதவி இடைமாற்றம் பண்றாங்க, பணியிட மாற்றம் பண்றாங்க. அவங்கள வந்து முழுமையா பணி நீக்கம் பண்ணல, இடைமாற்றம் பண்ணிருக்கிறாங்க. ஆனா அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கலெக்டர் சொல்ல வேண்டிய சூழ்நிலை எங்க இருந்து வருது, யார்கிட்ட இருந்து நிர்பந்தம் வந்தது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்போ ஆட்சியாளர்கிட்ட இருந்து வந்திருக்கணும், இல்லைன்னா அந்த பகுதியில இருக்கிற அரசியல்வாதி கிட்ட இருந்து அவருக்கு வந்து அழுத்தம் வந்திருக்கணும். அதன் அடிப்படையில தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்களா சொல்லணும் என்ன அவங்களுக்கு அக்கறை இருக்குது, அவங்க நேர்மையா சொல்லிட்டு போயிடுவாங்க. அங்க அழுத்தம் வந்திருக்குது, அதனால அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் மறைக்கப்படுது. அந்த பகுதியில நடந்த அந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க இது இன்னைக்கு நேத்து நடக்கல, தொடர்ச்சியா இது வருஷ வருஷம் நடந்துட்டே தான் இருக்கு. அதாவது உயிரிழப்பு ஏற்படல, ஆனா அங்க நடக்கிற அந்த கள்ளச்சாராயம் விற்பனை அமோகமா அந்த பகுதியில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விமர்சனங்கள் சொல்லிய செய்தி நிறைய வந்துட்டு தான் இருக்கு. இப்ப யூடியூப்ல நிறைய, பேஸ்புக்ல, வலைத்தளத்துல நிறைய செய்தி வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கோங்க, அதாவது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை விடுறாரு, மருத்துவர் ஐயா அறிக்கை விடுறாரு, அதே மாதிரி கட்சியோட பொருளாளர் திலகபாமா அந்த அம்மா அறிக்கை விடுறாங்க, அதே மாதிரி கட்சியோட செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு அறிக்கை விடுறாரு, அதே மாதிரி கடலூர்ல போட்டியிட்ட தங்கர்பச்சான் டைரக்டர் தங்கர்பச்சான் எம்பியா போட்டியிட்டவர் அவரும் அறிக்கை விடுறாரு. இவங்க அதாவது 5 பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதியில இருக்கிற 2 எம்எல்ஏக்களே வந்து பதவி நீக்கம் பண்ணணும், அவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் உடனடியாக
அதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சரே கைது பண்ணணும், அவங்களையும் பணியிடம், அதாவது அந்த அமைச்சர் பொறுப்புல இருந்தே தூக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து 5 முக்கிய தலைவர்கள் வந்து இது சொல்றாங்கன்னா அப்போ அதனோட பொருள் அங்க அதாவது என்ன விஷயம் இருக்கும்னு முதல்ல மக்கள் நம்ம யோசிக்கணும். அவங்க புள்ளி விவரம் இல்லாத எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த அளவுக்கு புள்ளி ஸ்ட்ராட்டஜி இல்லாம அவங்க பேசவே மாட்டாங்க, அறிக்கை வரவே வராது. அவங்கள ஒரு வேளை நாம அந்த அவங்க அறிக்கை வந்து அந்த அறிக்கைக்கு எதிர்த்து யாராவது குரல் கொடுத்தால் உடனே அவங்களோட முகத்திரையை கிழிக்க போயிடும். அந்த அளவுக்கு அவங்களோட அறிக்கை இருக்கும். யாராவது எதிர்த்து அறிக்கை விட்டுருந்தாங்கன்னா அவங்க கொடுத்த அறிக்கைக்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கு உடனே அவங்களோட புள்ளி விவரம் எல்லாத்தையும் எடுத்திருந்தா அப்படின்னு காமிச்சிருவாங்க. உடனே அவங்களோட அம்பலம், அவங்களோட உண்மைத்தன்மை எல்லாமே அம்பலப்படுத்திடுவாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் அந்த மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்காகவும் குரல் கொடுக்குறாங்க. அந்த பகுதியில இப்ப எல்லாருமே என்ன சாராய கடை மூணு, சாராய கடை மூணு அதெல்லாம் கிடையாது. டாஸ்மாக மூடணும். டாஸ்மாக்ல போயிட்டு அங்க வந்து அதிகப்படியான விலை கொடுத்து வாங்கி குடிக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையால தான் அந்த பகுதியில 60 ரூபாய்க்கே பாக்கெட் கிடைக்குது. அதனால அந்த டாஸ்மாக்ல போயிட்டு வாங்கி குடிக்க முடியாம காசு இல்லாம கொத்தனார் வேலைக்கு போயிட்டு அங்க அந்த வர காசுல இவங்க இந்த மாதிரி பாக்கெட் சாராயத்தை வாங்கி குடிச்சிடுறாங்கன்னு அந்த பகுதியில பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்றாங்க, நான் சொல்லல, சரிங்களா? அப்போ அந்த மக்கள் அந்த பகுதியில ஒரே ஊர்ல இத்தனை பேர் குடிக்கிறாங்கன்னா அப்போ இது என்ன மாதிரி நிலை யோசிச்சு பாருங்க. அதுவும் ஆண்கள் மட்டுமா, பெண்களும் குடிச்சிருக்கிறாங்க நிறைய பேர்.
4 பேர் இறந்துட்டாங்க.